வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு தற்போதைய கிரக சூழல்கள்: மூன்றாம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுகிறார். சனி பகவான் அஷ்டமத்து சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, புதன், செவ்வாய், இப்போ சந்திரன். அடுத்து ஜீவனஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் உடன் பயணம் செய்கிறார். குரு அசுரகுரு ஸ்தானமான சுக்கிரன் வீட்டில் லாபஸ்தானத்தில் குரு பகவான், லாபஸ்தானத்தில் குரு பகவான் செல்வத்துக்குரிய பொன்னவன், தங்கத்தின் அதிபதி, ஒரு மிகப்பெரிய உருவம் உள்ள குரு பகவான். நவ கிரகங்களில் ஏறக்குறைய ஒரு அந்த அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா குரு என்ற அந்த கிரகத்தில் ஒரு ஆயிரம் மாம்பழம் போட்டால், ஏன்னா மாம்பழம் என்பது பூமி எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளோ பெரியவர், அவ்வளோ பெரிய சுபகிரகம். சுபகிரகம் பதினோராம் இடத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருகை தந்துள்ளார். அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் தன்னுடைய செயல்பாட்டை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. மேலே வருபவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கீழே செல்ல, அதாவது மேலும் மேலும் கடன், மன நிம்மதி, சண்டை சச்சரவு, தொல்லைகள், குடும்ப பிரிவுகள், கணவன் மனைவி பிரிவுகள், கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் போன்றவைகளும் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. குருவின் வரவு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதாவது மூணு ஐந்து ஏழாம் பார்வை கடகராசிக்கு ஏழாம் பார்வையாக திருமணஸ்தானத்தின் மீது மகர ராசியின் மீது பார்வை பதிவதால் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல அற்புதமான கால நேரம் இது. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது கடகராசிக்கான பதிவு தான். இந்த கடகராசி ஒளி கிரகம். இதற்கு சமசப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகரம் ஏழாம் இடம். இந்த சந்திரனுடைய நகர்வு வந்து ரெண்டே நாள் இரண்டே கால் நாளில் வந்து ஒரு ஸ்தானத்தை தாண்டக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. வேகமான ஒரு கிரகமாக திகழ்கிறது. அதுக்கு நேர் ஏழாம் வீடு வந்து சனி. அது இரண்டரை வருஷம் மிகவும் தாமதம். இது தாமத கிரகமும் ஒரு சீக்கிரமாக நகரக்கூடிய சந்திரனும் ஏழுக்கு ஏழு என்ற நிலையில இருக்குதுங்க.
இந்த ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானமாகவும் வருகிறது இந்த சந்திரனுக்கு. இப்போ வேகமாக நகரக்கூடிய ஒருத்தருக்கும் ஸ்லோவாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் கலஸ்திரஸ்தானமாக அமைஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஒய்ஃபு ஸ்லோவாக இருந்தால் ஹஸ்பண்டு ஸ்பீடாக இருப்பார், ஹஸ்பண்டு ஸ்பீடாக இருந்தால் ஒய்ஃபு ஸ்லோவாக இருக்கும். இதை பற்றிய மேலும் ஒரு நல்ல கருத்துங்களை சொல்லுங்கள் சார்.
கடகராசிக்கு அஷ்டமத்து சனி ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்ட ஏறக்குறைய ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அஷ்டமத்து சனி. தேடி தேடி வரும் பிரச்சனைகள் மறைந்து ஒளிந்து கொண்டு உங்கள் காரியத்தின் மீது, உங்கள் செயல்பாட்டின் மீது, உங்கள் வெற்றியின் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். ஏன்னா சிக்கல்கள் தேடி தேடி வரும். சனி பகவான் பொறுமையாக அதாவது செய்வதை சிறப்பாக செய்வார். சனி பகவானை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது. குரு பகவான் குரு பார்வையால் சனி ப சனி பகவானின் தாக்கத்தை ஓரளவுக்கு குறைக்க முடியும். அதனால் வந்து அவருடைய கர்ம பலன்களை தடுக்க முடியாது. காரணம், சனி பகவான் நீதிமான் தர்மராஜா என்று நான் பலமுறை சொல்லியுள்ளேன். அவர் ஆண்டவனானாலும் அவருடைய கடமையிலிருந்து அவர் தவற மாட்டார். சிவபெருமானுக்கு, அதாவது மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒன்பது கிரகங்கள் தன்னுடைய செயல்பாட்டை செய்யுமா என்றால் கடவுளுக்கும் அது உண்டு. சிவபெருமானுக்கு ஏழரை சனி, அதாவது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய ஒன்பது கிரகங்களை உருவாக்கிய சனி பகவானை உருவாக்கிய சிவ சிவபெருமானுக்கும் ஏழரை சனி வந்தது. கடலுக்கு அடியில் சிவபெருமான் இவர் நேராக அவர் போய் பிடிக்க போகும்போது, நான் தான் உன்னை படை படைச்சேன், உனக்கு வந்து நீ என்னையே பிடிப்பியா அப்படின்னா தங்களுடைய கட்டளையை நான் மீற மாட்டேன் ஐயனே என்று அவருடைய பாதத்தில் ஓம் நமச்சிவாயம் என்று சிவபெரும் சனீஸ்வர பகவான் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். இருந்தாலும் என் கடமையிலிருந்து நான் மாற மாட்டேன் என்று சனி பெரு சனி பகவானின் பிடிவாதம். ஆனால் சிவபெருமான் என்ன, நானே உன்னை படைச்சேன், உனக்கெல்லாம் நான் வந்து கட்டுப்பட மாட்டேன் என்று அந்த ஏழரை சனியில் கடலுக்கு அடியில் சென்று சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய நில இடத்தில் தியானம் செய்கிறார். ஏழரை நாட்கள், ஏழரை வருடம் அல்ல, ஏழரை நாட்கள், ஏழரை நாட்கள் சிவபெருமான் இல்லாமல் எல்லோரும் தேடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் அந்த நேரம் கடந்தவுடன் வெளியே வந்துடுறாரு. அந்த ஏழரை சனியின் தாக்கம் முடிந்து விட்டது என்று வெளியே வந்துடுறாரு. அப்போ சூடு அப்போ வந்து சனீஸ்வர பகவான் காட்சி கொடுத்து சிவபெருமானிடம் தன்னுடைய பணிவான அன்பை வெளிப்படுத்தி நான் என் கடமையை செய்து முடித்து விட்டேன் என்கிறார். சிவபெருமான் என்ன எப்படி செஞ்சேன் கேட்டால், இந்த பிரபஞ்சத்தை படைத்தீர்கள், இந்த ஈரேழு உலகங்களும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் நீங்கள் என் கட்டுப்பா கட்டுப்பாட்டில் ஏழரை நாட்கள் தண்ணீர் கடையில் மும்மூர்த்திகளில் முக்கியமான நீங்கள் மறைஞ்சிருந்தீங்க. அந்த நேரத்தை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அப்போ சிவபெருமானுக்கே தண்ணியில அந்த தியானம் செய்கிறாருன்னா தியானம் செய்கிறாருன்னா வந்து தன்னுடைய கஷ்டம் மூச்சு விடாமல் இருக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ மனிதர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வரும் என்பதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யார் யாரிடமும் யார் அதாவது கணவன் மனைவி பிரச்சனையில் யாரும் தலையிடாதீர்கள். தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வந்தால், பஞ்சாயத்து வந்தால் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் திறமைசாலி என்று வெளிப்படுத்தி கொள்ள வாக்குவாதம் செய்யாதீர்கள். சனி பகவான் உங்களை கபலீகரம் செய்து விடுவார். அடுத்தவர்கள் பிரச்சனையில் நாம் தலையிடவே கூடாது. இதுதான் ஏழரை சனி. கணவன் மனைவி உறவில் நிச்சயமா உள்ளவே போகக்கூடாது. அவர்களே மாற வேண்டும். என் கணவனோடு நான் சேர்ந்து, என் கணவன் எனக்கு ஒரு பொக்கிசம், நான் நூறாண்டுகள் அவனுடன் அவருடன் பயணிக்க வேண்டும். அதே போல என் மனைவி எனக்கு இன்னொரு தாய், என் நாம் தாய் உலகத்தில் புனிதமானவர், பொக்கிசமானவர். அதே போல் மனைவியும் எனக்கு முக்கியமானவர், அன்பானவர். எனக்கு உணவு கொடுக்கும் தாயாக மனைவி நினைத்து விட்டால் ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கணவன் மனைவிகளுக்கும் சண்டை சச்சரவே வராது. அப்படி முடிவெடுத்துங்க. இப்போ குரு லாபஸ்தானத்தில் இருக்கார், என்ன செய்வார்? பதவி உயர்வு கெடு கொடுப்பார், பதவி உயர்வு கொடுப்பார், சம்பள உயர்வு கொடுப்பார், தன வரவுகளை கொடுப்பார், மூடிய ஆலைகள் திறக்கப்படும் வாய்ப்பை கொடுப்பார், நிறைய தனவரவுக்கான மனிதர்கள் கான்டாக்ட் கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு வாய்ப்புகள் தான், கான்டாக்ட்ஸ் தான் வந்து அவங்கள வெற்றி கொடுக்கும். நிறைய வியாபாரம் ஆகிக்கொண்டே இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்காது. இல்லை வருமானம் வந்துனே இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த கிரகங்களும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுனே இருப்பாங்க. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளது. ஜீவனஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி நல்ல நல்ல இடத்துல இருக்கார். தனாதிபதி பார்த்தீங்கன்னா உங்க உங்க ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். தந்தை மூலமாக சில நல்ல செயல்கள் ஏற்படும். கடகராசி நேயர்கள், உங்களிடம் யார் பயணிக்கிறார்களோ, உங்களை யார் பகைத்தாலோ அவர்களுக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை, சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அமைதியாக இருங்கள். யாருடைய நய வஞ்சக வலையிலும் நீங்கள் வீழ்ந்து விடாதீர்கள். உங்கள் குடும்பம், உங்கள் வளர்ச்சி, உங்களுடைய எதிர்காலம், நோய் இருந்தால் அந்த நோய் தீர்க்க என்ன மருத்துவ முறைகள், மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதை செய்து செய்து வாருங்கள்.
தயவு செய்து நான் தான் என்று எல்லாத்தையும் நினச்சி, ஏன்னா கடகராசிக்காரர்கள் கோபம் வந்தால் உக்ரோசமாக ஆயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த சமயத்தை கோபத்தை ஏற்றி விட்டு தான் சனீஸ்வர பகவான் வேலையை பார்ப்பார். குடும்பத்தையே அப்படியே சின்ன பின்னமாக ஆக்குவார். இது வந்து கர்ம பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் உங்கள் ராசிக்கு புனர்பூசம் குருவோட நட்சத்திரம், பூசம் சனியோட நட்சத்திரம், ஆயிலியம் புதனோட நட்சத்திரம். இந்த குரு தசை, சனி தசை, புதன் தசை, அதன் பிறகு கடந்து வந்தால் கேது தசையில் நிறைய பேர்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்கள். அந்த கேது திசை வந்தால் உடல் ஆரோக்கியம் கெடும், பதவி பதவி பறிப்பு உண்டாகும், பெரிய லாஸ் உண்டாகும், பெரிய லாஸ் உண்டாகும், ஹெல்த் ப்ராப்ளம் வரும், திடீர்னு நல்ல திடீர்னு கம்பெனி லாஸ் ஆகும், பலவிதமான பிரச்சனைகள், வேலையில் பறிபறிப்பு, வேலை பறிப்பு, இது போன்ற நேரங்கள்லாம் உருவாக்கும் கேது தசை. கேது தசை எதுவும் செய்து விடாமல் இருக்க குருவாயூர் குருவு கேது பகவானின் மீது பார்ப்பதால் குருவும் கேதுவும் இணைந்த ஸ்தலம் குருவாயூர். அந்த குருவாயூருக்கு சென்று அல்லது குருவாயூர் புகைப்படத்தை ஆன்லைனில் எடுத்து வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுடைய கடமையை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த கேள்வி என்ன?
ஒவ்வொரு செயலுக்கு பின்னும் ஒருவருடைய கிரகத்தின் ஆதிக்கம் இருக்குமா? ஏன்னா ஒரு ஒவ்வொரு குடும்பத்தில் திடீர்னு ஒரு நல்ல செயல்கள் நடக்குது, அப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு போகலாம், எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதே வந்து அந்த குடும்பத்தில் ஒரு தீய நிகழ்வுகள் நடக்குது, அப்போ சாமி இல்லை, படத்தை போட்டு உடைக்குது, சாமி இல்லை, என் குடும்பத்து கடவுளுக்கு கண்ணு இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய மக்கள்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த செயல்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் இப்போ வந்து கெட்ட ஒரு கெட்ட நேரத்தில் கெட்ட செயல்கள் நடக்குது, நல்ல நேரத்தில் நல்ல செயல் நடக்குது. இதுக்கும் கிரகத்துக்கும் தெய்வ கும்பிடுறோமே அதுக்கும் சம்பந்தங்கள்லாம்.
அதாவது கிரகங்களோட தாக்கம் இருக்கும் பொழுது தெய்வ வழிபாட்டு எத்தனை சதவீதம் நன்மை செய்யும்? நீங்கள் செய்த கர்ம பலன்களின் அதாவது எதிர்வினைதான் உங்களுக்கு அந்த தாக்கத்தோட அதிகம் குறைவு என்று ஏற்படும். அப்போ தெய்வத்தோட பூஜைலாம் செஞ்சால் அதில் நம்ம தப்பிக்க முடியாதா? தெய்வத்தோட பாதத்தில் போய் சரணடைஞ்சோம்னா அந்த அந்த அவங்களுடைய அந்த கிரகங்களின் அந்த ஒரு ஆதிக்கம் அவங்களுடைய தோஷத்தால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு தோஷம் முடிந்தவுடன் ஒரு சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கும். அதுதான் அந்த பூஜை புனஸ்காரங்கள். அதே சமயம் தலைக்கு வருவது தலை பாகையுடன் போவது போல் உங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா காலில் ஏற்படுற விபத்து சும்மா ஒரு கீறல் போட்டு கால் துண்டாகாம அப்படி போயிடும், ஒரு உயிருக்கு கண்டம் வராமல் போயிடும். அதுதான் கடவுள் பரிகாரங்கள். கடகராசி கடகராசி சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பம், மூன்று அந்த குடும்பத்தில் எல்லாமே டூர் போனாங்க.
மூன்று கும்பராசி நேயர்கள் அதை பயணித்தார் பயணித்தார்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கும்பராசி நேயர்கள் விபத்தில் மரணம் அடைந்து விட்டார்கள். இதுக்கும் இந்த இது வந்து குரு பெயர்ச்சிக்கு முன்னால் நடந்த சம்பவம். குரு பெயர்ச்சிக்கு முன்னால் நடந்த, இப்போ இந்த குரு பெயர்ச்சி முன்னால் நடந்த சம்பவம். இது எதுக்கு சொல்லணும்னா, அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் மாரகாதிபதி திசை நடந்தால் அது அந்த அதை யாரும் தடுக்க முடியாது. எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. பிறப்பும் இறப்பும் இறைவனால் எழுதப்பட்டது. அதை நாம மாற்றி அமைக்க முடியாது. திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டு வந்தவங்க அப்படியே வெளியே போய் வேற ஒரு கோயிலுக்கு போகும்போது, வேற ஒரு ஊருக்கு போகும்போது இது மாதிரி நடந்துடுச்சு. அப்போது கடகராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதில் அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயரும் மாட்டிக்கொண்டார். கன்னிராசியும் அதுக்கு தலைவனாக இருக்கிறார். இப்போ பாருங்க எப்படி எப்படிலாம் பாதிப்புலாம் வருது. அதனால வந்து நிறைய பேர்களுக்கு ஆரோக்கியம் பொக்கிஷம் தெரியல. ஒருத்தர் ஆரோக்கியம் எப்படி இருக்குதுன்னா தெரியல. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு தன்னுடைய கடமையை செயல்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது எப்போ பிரேக் ஆகுதோ நம்ம நோயாளியாக மாறுறோம். என்னங்க எப்போ பிரேக் ஆகுதோ.
சரியான வார்த்தை நீங்கள் சொல்றது.
ஆனால் நமக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை. நம்ம அக்கா தங்கச்சி சண்டை போடணுமா, அண்ணன் தங்கச்சி சண்டை போடணுமா, சொந்தக்காரங்க மாமியார் வீட்டு பக்கம் சண்டை சண்டை போடணுமா, எதிரிகள் எப்படி அவங்கள பழி வாங்கணும், அப்படியெல்லாம் மனிதர்கள் பலவிதமான குரோதங்களில் செல்கிறார்கள். ஆனால் அது செய்யாதீங்க கடகராசினியர்கள். இப்போ நேரம் அந்த அளவுக்கு சாதகமாக, அதாவது குரு ஒருவர் மட்டும் உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாவலனாக உள்ளார். அந்த குரு பகவானை வழிபட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி தோஷத்தை இன்னும் இரண்டு இரண்டு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு சனியோட தோஷம் இருக்கு. அந்த சனி சிக்கல்ல மாட்டிக்காம சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு சனி தோஷத்தை குறைத்து கொள்ளுங்கள். மகாவிஷ்ணு பெருமாள் சனி தோஷம் அதிகமாக இருந்தால் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டு மகாவிஷ்ணு பகவானை வழிபட்டு சனி தோஷம் அதிகமாக இருந்தால் அது குறைத்து பாதிப்பை குறைத்து நல்வழி காட்டுவார். சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறதே மேல். அதே போல சனி சனீஸ்வர பகவான் எந்தத்துல இருந்து உங்களுக்கு கெட்டதை செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் பாதத்தில் அடி பாதத்தை சரணடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது பொது பலன்கள் மட்டுமே. நல்லா ஓஹோடு இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னும் நல்லது நடக்கட்டும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், இடம் மாற்றம், நீங்கள் இடம் நீங்கள் நினைத்த இடமாற்றம் உருவாகும். நீங்கள் நினைத்த பெண் மனைவியாக அமைவார், நீங்கள் நினைத்த கணவன் மனைவியாக அமைவார். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மறுமணம் வாழ்க்கை வாய்ப்பு உண்டாகும். தொழில் மூடப்பட்ட தொழில் மீண்டும் திறக்க வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிகளை தட்டுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு டிப்ரெஷன் ஆகாதீங்க, நோய் வந்துடும். இது கடவுள் நடத்துவார், நடக்கும் என்ற உங்கள் மீது நம்பிக்கையும் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் வைத்து உங்கள் செயல்பாட்டை செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். கடகராசினியர்களுக்கு அனைவருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் அன்னை பார்வதி, மயிலாப்பூர் கற்பகாம்பாள், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர், இந்த தெய்வங்கள், முருகப்பெருமான், அனைத்து தெய்வங்களும் அருள் புரியட்டும். குரு பகவானின் அருட்கடாட்சம் முழுமையாக கிடைத்து நோயில் இருப்பவர்களுக்கு நோய் விலக வேண்டும். மாணவர்களுக்கு, இந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நல்ல அடுத்த படிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து ஏன்னா குருவோட குரு லாபஸ்தானத்தில் இருக்காரு, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் பாதிப்பு இருந்தால் அவையெல்லாம் விலகும். நன்றி, வணக்கம்.
கடகராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கின்ற குரு நன்மை செய்யட்டும். சென்னை சூளை அங்காள பரமேஸ்வருடைய அருட்கடாட்சம் இந்த கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன்.
சென்னை வந்தீங்கன்னா சூளை, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோ ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான். நானூறு ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில் அது. அந்த கோயிலில் வந்து அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரர் தாய் வந்து குழந்தையை மடியில் வச்சுருப்பாங்க. நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்தால், பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால், பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கவில்லை, வா பேரம்பேத்தி பிறக்கலைன்னா, அல்லது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால், நீங்கள் சப்போஸ் இந்த விடுமுறை நாட்கள் சென்னை வந்தால் அந்த அம்மாவோட தரிசனம் பண்ணிட்டு, அதுவும் நாளைக்கு அமாவாசை ஓஹோனுக்கும் பயங்கரமாக இருக்கும் கூட்டம், அந்த அம்மாவோட தரிசனம் கண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.